தமிழ் எப்படி உலகத்துக்கு சரளமாக பேசுகிறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய தாய். மம்மி டேடி என்று சொல்றதுல பெருமைன்றதை விட எனக்கு என்னுடைய தாய்மொழி தமிழ்ன்றதுல பெருமை. அம்மா தாய் என்று சொல்றது தான் பெருமை.
மதங்களை கடந்து மனிதம் பேசும் இந்த மார்க்கம்.
என்னைக்கு சரஸ்வதியோட படத்தை முதல் முதல் பார்த்தனோ அதில் இருக்கிற வீணை எனக்கும் வேணுமென்று அடம் பிடிச்ச நான். அண்டையிலிருந்து ஆரம்பித்த ஒரு பற்று வீணை மேல். உலகத்துல எத்தனையோ நாடுகள் இருக்கு. அந்த நாட்டு மக்களுக்கு கலை என்றது வெறும் பொழுதுபோக்குக்கான ஒரு விடயம். ஆனால் தமிழனுக்கு மட்டும் அது அவனுடைய வாழ்வியலோட சேர்ந்த ஒரு விஷயம். உதாரணத்துக்கு பிறப்புக்கும் பாட்டு, இறப்புக்கும் பாட்டு. அந்த வகையில இந்த வாழ்வியலோட சேர்ந்த இந்த கலையை கற்றுக்கொள்றதுல அவ்வளோ மகிழ்ச்சி. அது இன்றைக்கு கற்று நாளைக்கு தேர்ச்சி பெறுற ஒரு விஷயம் இல்லை. அது படிக்க படிக்க அது எந்த பெரிய ஒரு ஆழ்கடல்ன்றது நான் புரிஞ்சினேன். யாழ் மண்ணை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்கணும் என்ற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. அதுக்கான தக்க தருணம் தான் என்னுடைய அரங்கேற்றம். எனக்கு மிகவும் பிடிச்ச என்னுடைய நடன நாட்டிய அரங்கேற்றத்தை யாழ் மண்ணிலேயே என்னால் நடத்த ஒரு வாய்ப்பு வந்தது. அந்த அரங்கேற்றம் முடித்த கையுடனேயே அந்த உடையோடையே நான் வந்து சங்கிலிய மன்னனுடைய அந்த கோட்டையை போய் பார்த்தேன். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாகவும் ஒரு பூரிப்பாகவும் இருந்தது. நான் திருகோணமலைக்கும் போயிருந்தேன். 7 வெந்நீர் ஊற்று அதையும் பார்த்தேன். அதுவும் சின்ன வயசுல படிச்சு வியந்த ஒரு விஷயம், இப்படியெல்லாம் உண்மையிலேயே இருக்குதாண்டு.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல், கலை, பண்பாடு, சமூகம், மருத்துவம் பல துறைகளில் இருக்க சில ஆளுமைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ பண்ணியிருப்போம். அப்படி ஒரு வகையாக வந்து பார்த்திங்கன்னா டென்மார்க் தமிழச்சி, தமிழ் மீதும் தமிழ் பண்பாட்டின் மீதும் மிகவும் ஆர்வம் கொண்ட ஒரு நபரை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். வணக்கம் அகரயாழினி மேம்.
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன். தமிழுக்கான பற்று, டென்மார்க் போயிருக்கீங்க. இப்போ இங்கே இருக்க பல பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தையே வந்து பேசி தமிழை வந்து மறந்து போயிருக்க ஒரு சூழ்நிலையில் வெளிநாட்டில் பிறந்து வெளிநாட்டில் வளர்ந்து தமிழை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுருக்கீங்க? உங்களோட டென்மார்க் பிறப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
முதல்ல என்னை பற்றி சொல்கிறேன். என்னுடைய பேர் அகரயாழினி யாது தர்மரட்னம். நான் பிறந்து வளர்ந்தது டென்மார்க்கில். கூட பிறந்த சகோதரன் ஒரு அண்ணா, 2 பேருமே டென்மார்க்கில் தான் பிறந்து வளர்ந்தாங்க. அங்கேயே ஆஹூஸ் பல்கலைக்கழகத்தில் என்னுடைய முதுகலை பட்டப்படிப்பினை நிறைவு செய்திருக்கிறேன். அதே போல் தமிழ்லையும் ஒரு பட்டப்படிப்பை நான் நிறைவு செய்திருக்கிறேன். இப்போ தற்போது சென்னையில் நடன நாட்டியம் படிக்கிறேன். இங்கே ஆத்மா கலைக்கூடத்தில் திரு KB Madhusudhanan ஐயா அவர்கிட்ட படித்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி வீணையும் இங்கே சென்னையில் தான் ஐயா GRS மூர்த்தி அவர்கிட்ட படித்து கொண்டிருக்கிறேன். தமிழ் எப்படி இவ்வளோத்துக்கு சரளமாக பேசுகிறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய தாய் திருமதி வத்சலா தர்மரட்னம். அவள் வந்து ஒரு பட்டப்படிப்பு நிறைவு செய்த ஆசிரியை. சின்ன வயசுல இருந்து நான் பட்டக்கல்வி நிறைவு செய்தது மட்டும் அம்மாட்ட தான் படித்தேன். நான் ஊட்டி ஊட்டி தமிழ் வளர்த்ததால தான் எனக்கு இன்றைக்கு இவ்வளோ தமிழ் தெரியும். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அம்மா தான்.
இங்கே இருக்கவங்களே பல பேர் அம்மான்னு கூப்பிடாத, அப்பான்னு கூப்பிடாத, டேடின்னு கூப்பிடு, மம்மின்னு கூப்பிடு, அம்மான்னு கூப்பிட்டா வந்து ஒரு அவமானகரமாக கருதுறாங்க. அங்கே இருக்கிறப்ப உங்கள் தாய் வந்து தமிழ் சார்ந்த விஷயங்கள் சொல்லி தராங்கன்னா, அம்மா தமிழ் ஆசிரியை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அங்கே எங்கே வேலை செய்கிறாங்க?
அங்கே வந்து இப்போ டென்மார்க் மட்டும் இல்லை, நீங்கள் பொதுவாக எடுத்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற தமிழர்கள் அது அவையோட ஊரின் ஒரு குணாம்சம் என்று கூட சொல்லலாம். எந்தெந்த தேசத்தில் இருக்கணுமோ அங்கங்கே அடுத்த தலைமுறைக்கு தாங்க தமிழை ஏதாவது வழியில் சரியான முறையில் கற்றுக் கொடுக்கணும், கடத்திடணும். தமிழ் பண்பாடாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும் அன்றதுல மிக தெளிவாக இறுக்கமாக இருப்பினம். அந்த வகையில் தமிழ் சார்ந்த பல அமைப்புகள், தமிழ் பாடசாலைகள், தமிழ் கலைக்கூடங்கள் அண்டு பலதும் அங்கே இயங்கிட்டு இருக்கு. அது டென்மார்க் மட்டும் இல்லை, யூரோப்பில் நீங்கள் எந்த நாடை எடுத்து பார்த்தாலும் அது அப்படி ஒரு ஒரு வரமுறை இருக்குது. அப்படி ஒரு வரமுறைக்குள்ள தான் நானும் பிறந்து வளர்ந்தேன். அந்த வகையில் டென்மார்க்கில் இருக்கிற தமிழ் கூடத்தில் அம்மா பல வருஷமாக பணியாற்றிட்டு இருந்தவா. அவாட்ட தான் அங்கேயும் ஆரம்ப கல்வியை நான் ஆரம்ப கல்வியிலேருந்து பட்டய கல்வியை நான் அம்மாட்ட தான் நிறைவு செய்தேன். அந்த வகையில் எனக்கு தமிழ் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மம்மி டேடி என்று சொல்கிறதுல பெருமைன்றதை விட எனக்கு என்னுடைய தாய்மொழி தமிழ்ன்றதுல பெருமை. அம்மா தாய் என்று சொல்கிறது தான் பெருமை என்னை பொறுத்தளவில்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தமிழை மட்டும் வாழ வைக்கல, ஆனால் வெளிநாட்டில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வாழ வச்சுட்டே இருக்கீங்க. உங்ககிட்ட இருந்தால் நாங்கள் வந்து தமிழ் பற்றை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் போல. அங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்மார்க்கு பிறந்து வளர்ந்துருக்கீங்க. ஒரு மேலை நாடுகள் இங்கே இருக்கவங்க எல்லாருமே இந்த யூரோப்பியன் லைஃப் ஸ்டைலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறப்ப இந்த தமிழ் சார்ந்த ஆர்வம் அம்மா கிட்ட இருந்து வந்துச்சுன்னு சொன்னீங்க. அதுக்கு கடைபிடிக்கிறதுல பல சிக்கல்கள் இருந்திருக்கும்ல, அது எப்படி நீங்கள் அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்தீங்க?
சிக்கல்ன்றது என்னை பொறுத்தளவில் இல்லை. இப்போ நீங்கள் எந்த நாட்டில் பிறந்து வளர்ந்தாலும் கண்டிப்பாக அந்த நாட்டு பண்பாட்டை நீங்கள் பின்பற்ற வேணும், அந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு கீழே மதித்து அதை வாழ வேணும். ஆனால் அந்த தாய்மொழி தமிழண்டு இருக்கே, அப்போ இதுதான் உன்னுடைய தாய்மொழி, இதுதான் உன்னுடைய பண்பாடு என்றது பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்க வேண்டியது கட்டாயம் பெற்றோருண்ட கடமை என்னை பொறுத்தளவில். அதுதான் என்னுடைய அம்மாவும் செய்தவா. சின்ன வயசுலேருந்து அது ஊட்டி ஊட்டி வளர்த்ததால தான் இன்றைக்கு கர்வத்தோடு நான் சொல்லுவேன் நான் ஒரு தமிழ் பிள்ளையாண்டு. அப்போ அது கண்டிப்பாக பெற்றோருண்ட கையில தான் இருக்குது. அது சரியான முறையில் பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்கிறது.
டென்மார்க் பண்பாடு, தமிழ் பண்பாடு ஒரு கம்பேரிட்டிவாக நீங்கள் சொன்னீங்க நல்லா.
உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்குது. அந்த நாட்டு மக்களுக்கு கலை என்றது வெறும் பொழுதுபோக்குக்கான ஒரு விடயம். ஆனால் தமிழனுக்கு மட்டும் அது அவனுடைய வாழ்வியலோட சேர்ந்த ஒரு விஷயம். உதாரணத்துக்கு பிறப்புக்கும் பாட்டு, இறப்புக்கும் பாட்டு. அந்த வகையில் இந்த வாழ்வியலோட சேர்ந்த இந்த கலையை கற்றுக்கொள்றதுல அவ்வளோ மகிழ்ச்சி. அது இன்றைக்கு கற்று நாளைக்கு தேர்ச்சி பெறுற ஒரு விஷயம் இல்லை. அது படிக்க படிக்க அது எந்த பெரிய ஒரு ஆழ்கடல்ன்றது நான் புரிஞ்சேன். அதனால அந்த அந்த கலையில நான் தேர்ச்சி பெறணும், நான் என்ன நானே செழுமைப்படுத்தணும், இன்னும் படிக்கணும் என்ற ஒரு ஆர்வத்தில் தான் இப்போ சென்னையில் வந்து படிக்கிறேன்.
நடனம், வீணை 2 விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க. நடனம் எந்த வயசுலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க?
சின்ன வயசுலேருந்து 4 வயசுலேருந்து நடனம் ஆட தொடங்கினா.
அதற்கான வாய்ப்புகள் வந்து டென்மார்க்கில் இருந்துச்சா? எந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே இருக்குது?
பல மேடைகளில், பல தமிழ் கூடங்களில், கலைக்கூடங்கள்ல எல்லாம் நான் ஆடியிருக்கிறேன். ஆனால் அது உணர்ந்து அது சரியான ஒரு முறையாக கற்றுக்கொள்ளணும் என்ற ஒரு ஆர்வம் வந்த பிறகு தான் நான் இங்கே சென்னையில் படிக்கிறேன்.
முறையான ஆர்வம்ன்றதை தாண்டி அந்த ஒரு ஆர்வம், அந்த நடனத்தின் மீது ஆர்வம், bharatanatyam குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாட்டியம் மீதான ஆர்வம் வரதுக்கான காரணம் என்ன?
அம்மா தமிழ் ஆசிரியை. அம்மாவோட பள்ளிக்கூடங்கள் போய்க்க அங்கே கலை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்க இது நானும் கற்றுக்கொள்ளணுமென்ற ஒரு ஆர்வம் வந்தது. அங்கே நானும் பங்கேற்று நான் பல நிகழ்வுகளில். அப்போ இது சரியான இது ஒரு முறையாக நானும் கற்றுக்கொள்ளணும் என்றதில் தான் என்னுடைய சென்னை பயணம் ஆரம்பித்தது.
நடனம் சரி, இசைக்கருவி. ஒரு சில பேர் வந்து நடனம் கற்றுனா நடனம் மட்டுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இசைக்கருவியாக வீணையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன?
எனக்கு காரணம் ஞாபகம் இல்லை. ஆனால் என்னைக்கு வீணையை முதல் முதல் பார்த்தனோ அன்னைக்கு பிடிச்சி போச்சு. இது நானும் கற்றுக்கொள்ளணும், இதை நானும் தூக்கி வாசிக்கணும்ன்ற ஒரு ஆசையில் ஆரம்பித்த பயணம்
ஒரு விதமான காதல்.
சொல்லலாம்.
உங்களுக்கு நாட்டியம், வீணை ரெண்டுத்தில் எது முதல்னு என்ன சொல்றீங்க?
ரெண்டும் எனக்கு இரு கண்கள் போல தான். ஆனால் நாட்டியம்தான் மிக பிடிச்சது.
உங்களோட எதிர்கால திட்டம் என்ன?
எதிர்கால திட்டம் அடுத்த தலைமுறைக்கு ஒரு நான் முதல்ல செழுமைப்பட்டு நான் நிறைய படித்து கொள்ளணும்ன்றது என்னுடைய ஆசை. அதை தவிர்த்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு தமிழ் வழி கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது என்னுடைய எண்ணம்.
இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு வந்து பயணப்பட்டிருக்கீங்க, கலைகளில் ஒரு சில விஷயங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக. இன்னும் வேறு ஏதாவது ஒரு பயண திட்டங்கள் வச்சுருக்கீங்களா? இந்தந்த இடத்துக்குலாம் போய் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தீர்க்கமாக கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
இந்த பயணத்தோடைய முக்கிய நோக்கம் பார்த்திங்கன்னா, முதலாவது உலகத் தமிழர் பரிந்துரை வணிகத்துடைய 10வது ஆண்டு விழா நடந்தது. மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சது. அதை தவிர்த்து நாளைக்கு தமிழ் தேசிய ஆளுமைகளின் விழா நடக்க போது அதில் நானும் ஒரு சிறப்பு நிகழ்வு கொடுக்க போகிறேன். இது ரெண்டுமே இந்த பயணத்துடைய ஒரு முக்கிய மையம் மண்டலம். அதை தவிர்த்து நான் படித்து கொண்டிருக்கிற ஆத்மா கலைக்கூடத்தாலேயும் பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் நான் பங்கு கொள்ள வந்திருக்கிறேன்
திருப்பி எப்போ தமிழ்நாடு வர போகிறதா ஐடியா வச்சுருக்கீங்க?
விரைவில்.
விரைவில். நடனம் சரி மேம், வீணை மீதான ஆர்வம் உங்களுக்கு வரதுக்கான காரணம் என்ன?
எனக்கு ஞாபகம் இல்லை, நான் அம்மா சொல்லி தெரியும். என்னைக்கு சரஸ்வதியோட படத்தை முதல் முதல் பார்த்தனோ அதில் இருக்கிற வீணை எனக்கும் வேணுமென்று அடம் பிடிச்ச நான் அண்டையிலிருந்து ஆரம்பித்த ஒரு பற்று வீணை மீது.
ஓகே மேம், இது வரைக்கும் எத்தனை இடங்களில் நீங்கள் நடனம் ஆடி இருக்கீங்க?
அண்ணளவா சொல்ல தெரியல. சின்ன வயசுலேருந்து ஆடிருக்கிறேன். அரங்கேற்றத்துக்கு அப்புறமாவும் பல மேடைகளில் சென்னையிலையும் ஆடிருக்கிறேன். இப்போ இந்த மாதம் 25ஆம் தேதி நோர்வேலேயும் கரிகாலன் பேரவையால் ராவணன் பெருவிழா இருக்குது. அங்கேயும் என்னுடைய ஒரு சிறப்பு நிகழ்வு இருக்குது
ஓகே மேம், அரங்கேற்றம் எங்கே பண்ணீங்க?
யாழ்ப்பாணத்தில்.
எத்தனை வயசில்?
இப்போ கிட்டடியில் இந்த வருஷம்.
சரி மேம். நீங்கள் தமிழ் படிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்கிறப்போ ஒரு ஆர்வம் இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம போய் பார்க்கணும், இதை நம்ம போய் தெரிஞ்சுக்கணும், நம்ம போய் லைவாக அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்களை போய் பார்த்துருக்கேன்.
படிக்கும்போது சில விஷயங்கள் இப்படி இருந்திருக்கா என்ற ஒரு கேள்வி இருந்திருக்கு. அது நேரில் பார்க்கும்போது தான் அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் ஒரு பிரமிப்பாகவும் இருந்தது. உதாரணத்துக்கு யாழ் நூலகத்தை பற்றி நான் அவ்வளோ படிச்சிருக்கிறேன். அது நேரில் போய் நின்று பார்க்கும்போது தான் பூரிப்பாக இருந்தது. இப்படி ஒரு கட்டடமா, இப்படி ஒரு நூலகமான்றது.
இன்னும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்க பல பேருக்கு அந்த யாழ் நூலகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய நினைவுகள்.
சின்ன வயசுல இருந்தே நிறைய யாழ் மண்ணை பற்றி அம்மா எனக்கு படிப்பிச்சிருக்கிறா. அது நிறைய விஷயங்கள் எனக்கு ஆரம்பத்தில் வியப்பாக இருக்கும், இப்படியெல்லாம் இருந்திருக்கா, இந்த மாதிரிலாம் இருந்திருக்காண்டு. அந்த வயசுல இருந்து அந்த யாழ் மண்ணை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்கணும் என்ற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. அதுக்கான தக்க தருணம் தான் என்னுடைய அரங்கேற்றம். எனக்கு மிகவும் பிடிச்ச என்னுடைய நடன நாட்டிய அரங்கேற்றத்தை யாழ் மண்ணிலேயே என்னால் நடத்த ஒரு வாய்ப்பு வந்தது. அந்த அரங்கேற்றம் முடித்த கையுடனேயே அந்த உடையோடையே நான் வந்து சங்கிலிய மன்னனுடைய அந்த கோட்டையை போய் பார்த்தேன். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாகவும் ஒரு பூரிப்பாகவும் இருந்தது. நான் எதை நேசித்து படித்தேனோ, எதை பார்க்கணும்னு நினைச்சேனோ, அது நான் எந்த அரங்கேற்றத்தை நான் நேசித்து செய்தனோ அந்த உடையோடையே நான் போய் அந்த மண்ணில் நின்று பார்த்தேன், அந்த கோட்டையை பார்த்தேன்ன்றது இன்னைக்கும் என்னால் மறக்கலாத ஒரு தருணம்.
வேற எங்கெங்கெல்லாம் மேம் போனீங்க யாழ்ப்பாணம் போனோம்?
யாழ்ப்பாணத்தில் யாழ் நூலகம் பார்த்தேன். அதுவும் நான் மிக ஆர்வமாக படித்த ஒரு விஷயம். அதை நேரில் பார்க்கும்போது அது வார்த்தையால் வர்ணிக்கலாது அந்த அந்த ஒரு தருணம், அந்த யாழ் நூலகத்தை பார்த்த அந்த தருணம். அதே போல் நான் திருகோணமலைக்கும் போயிருந்தேன். 7 வெந்நீர் ஊற்று அதையும் பார்த்தேன். அதுவும் சின்ன வயசுல படித்து வியந்த ஒரு விஷயம், இப்படியெல்லாம் உண்மையிலேயே இருக்குதாண்டு. அது எவ்வளோத்துக்கு அப்போ நம்பினனோ எனக்கு தெரியல. ஆனால் நான் நேரில் போய் அதை பார்த்து அனுபவித்த பிறகுதான் உண்மையிலேயே இப்படியெல்லாம் இருக்குன்றதை நான் உணர்ந்தேன். அது வாழ்க்கையிலேயே மறக்கலாத ஒரு தருணம்.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.